நேயர்களே வணக்கம். நான் உங்கள் மார்ஷல். சிறப்பு நேர்காணலுக்காக நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாடு அரசியலில் ஒரு பரபரப்பு திருப்பம். பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் அக்கட்சியின் முன்னாள் தலைவர்னு சொல்றதா இன்னாள் தலைவர்னு சொல்றதா தெரியல, அவருடைய மகன் அன்புமணி ராமதாஸ் அவர்களை கட்சியை விட்டு நீக்கி இருக்கிறார். அடிப்படை உறுப்பினர் உட்பட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் நீக்கி இருக்கிறார். எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அதாவது ஒரு குடும்ப பிரச்சனையை ஆரம்பிச்ச ஒரு விஷயம் வந்து கிட்டத்தட்ட கட்சியுடைய பிளவுக்கு போய் பிளவில் போய் முடிஞ்சிருக்கிறது. ஒரு ஒரு ஃபுல் சர்க்கிள் வந்திருக்கு. இந்த தகராறு வந்து ஒரு ஃபுல் சர்க்கிள் வந்திருக்கிறத நம்ம பார்க்குறோம். நம்ம இது அடிப்படையில் பார்க்க போனால் ஒரு மிகவும் பிற்பட்டவர்களுக்கான துவங்கப்பட்ட இந்த கட்சி வந்து ஒரு குடும்ப பிரச்சனை காரணமாக இப்படிப்பட்ட ஒரு பிளவை சந்திப்பது என்பது மிகுந்த வருத்தத்துக்குரியதாக நான் பார்க்குறேன். இதில் ரொம்ப ரொம்ப வேதனை அடைஞ்சவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பாமக தொண்டர்கள் தான். அவங்க தான் ரொம்ப விரக்தியில் இருக்காங்க. ஏன்னா அவர்களுக்கு பொறுத்தமட்டில் வரப்போகிற எலெக்ஷன்ஸ் கொஞ்சம் முக்கியமான ஒரு எலெக்ஷன்ஸு. அதில் வந்து இந்த கட்சி ரெண்டாக பிளவுபட்டு இருந்தால் கட்சி பெரிய பின்னடைவை சந்திக்கும்னு பாமக தொண்டர்கள் நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, விரக்தியில் இருக்கும் தொண்டர்கள் இதே நிலையில பாமக போச்சுன்னா அந்த தொண்டர்கள் வேறு வேறு கட்சிகளுக்கு, குறிப்பாக விஜய் கட்சி போன்ற கட்சி, விஜயுடைய கட்சிக்கு போறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால அன்புமணி அவர்களோ டாக்டர் ராமதாஸ் அவர்களோ இந்த நிலைமைக்கு, இந்த பிளவுக்கு வரை வந்து இந்த கட்சியை கொண்டு சென்றது என்பது பாமக தொண்டர்களுக்கு மிகவும் வேதனை தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அதனால இந்த குடும்ப பிரச்சனையை வந்து அவர்களுக்குள் அவர்கள் தீர்த்து கொள்ள வேண்டும் என்பதுதான் தொண்டர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. ஆனால் அதையும் தாண்டி வந்து பல விஷயங்கள் நடந்து விட்டதை நம்ம பார்க்குறோம். ரெண்டு பேரும் தனித்தனியாக பொதுக்குழுவை கூட்டிட்டாங்க. எந்த பொதுக்குழுவில் அதிகமான பொதுக்குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டாங்கன்னு நமக்கு எக்ஸாக்டா ஃபிகர்ஸ்லாம் தெரியாது. அன்புமணி தரப்பை கேட்டால் எங்கள் தரப்பில் தான் அதிக பொதுக்குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டாங்கன்னு இவங்க சொல்லுவாங்க. அவரை கேட்டால் டாக்டர் ராமதாஸ் தரப்பில் அவங்க தரப்பில் தான் கலந்துனா சொல்லுவாங்க. பட் அடிப்படையான ஒரு விஷயம் என்னன்னா, அன்புமணி தரப்பில் பல நிர்வாகிகள் இங்கே இருக்காங்க. மெஜாரிட்டி ஆஃப் the நிர்வாகிகள் அங்கே இருக்காங்கன்றதை நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி அன்புமணி வந்து நடைப்பயணம் போகும்போது பல தொண்டர்களும் அவர் கூட கலந்துக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். ஸோ அவர் வந்து ஆக்டிவாக ஃபீல்டில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இன்னும் வந்து ராமதாஸ் அவர்கள் களத்துக்கு வராதனால அவர் வந்து பொதுக்குழு போன்ற விஷயங்களை நடத்திவிட்டு அவருடைய மகளுக்கு முக்கியமான பதவி, மகனுக்கு தலைவர் பதவி கொடுத்தாச்சு. இப்போ மகளுக்கு இப்போ அவரை நீக்கிட்டு மகளை வந்து ஒரு பதவி கொடுக்கறதுக்காக ஒரு தயாரிப்பு, அந்த தயாரிப்புகளில் வந்து அவர் இறங்கி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். நம்ம இது வந்து ஒரு நிறுவனர் வந்து அவருக்கான அதிகாரத்தை வந்து தவறாக பயன்படுத்துகிறார்னு அன்புமணி தரப்பில் வந்து குற்றம் சாட்டுறாங்க. நிறுவனருக்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாது, தலைவருக்கு தான் எல்லா விதமான அதிகாரமும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ராமதாஸ் அவர்களை கேட்டால் நிறுவனருக்கும் எல்லா அதிகாரமும் இருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு. எலெக்ஷன் கமிஷன்ல பதிவு பண்ணபடி பாத்தீங்கன்னா 2022 அன்புமணி அவர்கள் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதுக்கப்புறம் முறையான ஒரு பொதுக்குழு கூடலை. இப்போ ரெண்டு பேரும் தனித்தனியாக தான் பொதுக்குழு கூட்டியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து யார் உண்மையான பாமக என்பதில் ஒரு போட்டி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்போ இதை டிசைட் பண்றது யாரு? அப்போ இதை டிசைட் பண்றது வந்து சிட்டி சிவில் நீதிமன்றமா அல்லது தேர்தல் கமிஷனா, எங்க போனாலுமே அது வந்து ரொம்ப காலங்கள் எடுக்கும். அப்பீலுக்கு மேல அப்பீல், பல விஷயங்கள்லாம் அங்கே நடக்கும்ன்றது நமக்கு தெரியும். அதிமுக பிரச்சனையே இன்னும் ஓயாத இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி சூழல்ல அடுத்த 8 மாசத்துக்குள்ள எலெக்ஷன் வச்சு கட்சி இப்படி பிளவுபட்டு இருப்பது என்பது அந்த கட்சிக்கே நல்லதல்ல. அவர்கள் தனித்தனியாக பிரிந்து போய் தேர்தலை சந்தித்தால் அவர்கள் எந்த கூட்டணியில் சேர்கிறார்களோ அந்த கூட்டணியில் அவர்களுக்கு உரிய இடம் கிடைக்காது. ஏன்னா நீங்க பிரிஞ்சு வந்திருக்கீங்க, பலவீனமா இருக்கீங்கன்னு இடம் கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி சூழல்ல அவங்க பிரிஞ்சு இருக்கிறது வந்து பாமகவுக்கும் நல்லதில்லை, அவர்களுக்கும் நல்லதில்லை. ஸோ அதனால அந்த குடும்பம் வந்து ஏதோ ஒரு கட்டத்தில் வந்து கட்சியை ஒற்றுமைப்படுத்தும் என்பது இன்னும் ஒரு பாமக தொண்டர்களின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. ஸோ ரெண்டு பேருக்குள்ள அப்பாவுக்கும் மகனுக்கும் உள்ள ஈகோ, அந்த ஈகோவை உடைச்சிட்டு அதை வந்து அவர்களை வந்து சமாதானப்படுத்தி ஓரளவுக்கு ஒரு இரண்டு பேருக்கும் இடையில் ஒரு பிரச்சனையை தீர்க்கிற மாதிரியான ஒரு ஃபார்முலா யார் கொண்டு போறாங்கன்னு தெரியல. அந்த குடும்பம் அதை செய்ய போகிறதா, இல்லை வெளியிலேருந்து யாராவது செய்யணுமா, இல்லை பாஜக வந்து செய்யுமா? ஏன்னா பாஜகவை பொறுத்த மட்டும் அதுக்கு வந்து ஒரு துணை தேவை, இப்போ ஒரு கட்சி தேவை. அன்புமணி வந்து பாஜக சைடில் தான் இருக்காருன்னு நம்ம பார்க்குறோம். அப்போ நாளைக்கு சின்னம் போன்ற விஷயங்கள்ல பிரச்சனை வந்தால் அன்புமணிக்கு தான் பாஜக சப்போர்ட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ ராமதாஸ் அவர்கள் என்ன மாதிரி முடிவெடுப்பாரு, இது மாதிரி பல விஷயங்கள் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த கட்சி ஒன்றுபடணும் என்பதுதான் முக்கியமான விஷயமா தொண்டர்கள் மத்தியில் இருக்கு. தொண்டர்களை ஏமாற்றுற விஷயமா இவர்கள் பிளவை வந்து ரொம்ப இன்னும் விரிவுபடுத்துற மாதிரியான விஷயங்களை கொண்டு போனாங்கன்னா தொண்டர்கள் இந்த பாமகவை விட்டு விலகி வேறு கட்சியில் சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
இப்ப ஆதரவு வட்டம் யாருக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்? அன்புமணி அவர்கள் கட்சியை தனக்கு சொந்தமாக கருதுகிறார், தேர்தல் ஆணையத்திலும் தனக்கு தான் அதிகாரம் இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. அது ஓரளவுக்கு கொஞ்சம் உண்மையா இருக்கு. ராமதாஸ் நீக்கியது செல்லுமா?
ராமதாஸ் நீக்கியது செல்வதற்கு இல்லை, செல்வதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா 2022 அன்புமணி அவர்களை வந்து தலைவராக தேர்ந்தெடுத்து தேர்தல் கமிஷன்ல இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. தேர்தல் கமிஷனை இன்ஃபார்ம் பண்ண பிறகு தேர்தல் கமிஷனை பொறுத்த மட்டும் அவர் தான் தலைவர். அப்புறம் அதுக்கப்புறம் வந்து ஒரு பொதுக்குழு நடந்ததுன்னா ரெண்டு கட்சியை வந்து ரெண்டா பிரிஞ்சு ரெண்டு பொதுக்குழு நடந்தது. அது வந்து டிஸ்பியூட்டபிளா இருக்கு. அது வந்து டிஸ்பியூட், அது ஒரு டிஸ்பியூட் வந்துடுது. ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரு பிரச்சனை வந்தாச்சு. அந்த பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து அவ்வளவு சீக்கிரம் முடிவு பண்ண மாட்டாங்க. கடைசியா அவர்கள் என்ன ஒன்றுபட்ட ஒரு பொதுக்குழு தேர்ந்தெடுத்த தலைவர் வந்து அன்புமணி தான். ஸோ அந்த அன்புமணி விஷயத்தை தான் வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து கணக்கில் எடுத்துப்பாங்க என்பது என்னுடைய கருத்து. பிரிந்து போன பொதுக்குழுக்கள் நடத்தின விஷயங்களை ராமதாஸ் சொல்ற விஷயங்களை அவங்க கணக்கில் எடுத்துப்பாங்களா தெரியாது. ஆனால் ராமதாஸை பொறுத்த மட்டில் அவர் வந்து ஒரு வெளிப்புற அழுத்தத்துக்கு ஆளாகி இந்த மாதிரிலாம் செய்கிறாருன்னு ஒரு விஷயத்தை வந்து தொடர்ந்து அன்புமணி தரப்பு வச்சுட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இதெல்லாம் வந்து அந்த குடும்பம் தான் கவனிக்கணும் ஆக்சுவலா. ஏன்னா ஒரு கட்சியை நீங்க நிறுவனர் ஆரம்பிச்சீங்க, இதுக்காக பாடுபட்டீங்க, பல்லாயிரக்கணக்கான கிராமங்களுக்கு நீங்க விசிட் பண்ணீங்க, கட்சியை வளர்த்ததுல உங்களுக்கு ஒரு முக்கியமான பங்கு இருக்கு. நீங்க வளர்த்த பயிரை நீங்களே வந்து கருக விடலாமா? நீங்க வளர்த்த பயிரை நீங்களே கருக விடலாமா? அதுதான் இங்க முக்கியமான கேள்வி. ராமதாஸ் அவர்களிடம் பார்த்து அன்புமணி தரப்பு வைக்கிற கேள்வி என்னன்னா, நீங்க வளர்த்த மரத்தை நீங்களே வெட்டலாமா? நீங்க வளர்த்த மரம் தான் பாமக, அதை நீங்களே வெட்டலாமா? நீங்களே வெட்டினா கட்சியோட எதிர்காலம் என்ன ஆகுது? நீங்க நிறுவனமா இருந்து அதற்கு இன்னும் தண்ணீர் ஊற்றி அதை இன்னும் செழிக்க வளர்க்க வைக்க மரத்தை வளர்க்கும் பொறுப்பில் இருக்கிற நீங்கள் அதை எப்படி வெட்ட முடியும்? நீங்க அது எதுக்காக பண்றீங்க அந்த விஷயத்த? நீங்க என்ன இது பண்ணினாலுமே அது கட்சி வந்து ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும்போது அதையே நீங்க பண்றீங்க. நீங்க வந்து முதலே 22லயே நீங்க தலைவர் பதவியில நீங்க தான் இருக்கணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா அப்பவே நீங்க அன்புமணிக்கு தலைவர் பதவியை கொடுத்துருக்க வேண்டாமே. நான் தான் இறக்கும் வரை நான் தான் தலைவர் அப்பவே நீங்க சொல்லிட்டு போயிருக்கலாமே. அதையே சொல்லலை நீங்க. அப்ப ஏன் தலைவர் பதவி அன்புமணி கொடுத்தீங்க? அப்ப ஒரு பதவியை கொடுத்துட்டீங்கன்னா, நீங்க அப்ப பதவியை கொடுத்துட்டீங்கன்னா அவர்கிட்ட பொறுப்பை ஒப்படைக்கணும், அந்த கட்சியை அவர்கிட்ட ஒப்படைக்கணும். அவர் நடத்த எவ்வளவு நாள் நடத்துறாரு, எப்படி நடத்துறாரு அப்படின்னு பார்க்கணும். அப்போ ஒரு எலெக்ஷன் சந்திச்சிருக்காரு, 2-3 எலெக்ஷன் சந்திச்சு பார்த்தா தான் அவருக்கு அந்த அனுபவத்துல ஒரு வேலை செய்வாரு.
இல்ல நிறைய கொடுத்து பார்த்துட்டா தோல்வி மட்டும்தான் மிச்சம்.
அதுக்கு முன்னாடி 24 எலெக்ஷன்ல
அன்புமணிக்கு அந்த கெப்பாசிட்டி இல்லைன்ற மாதிரி இல்ல ராமதாஸ் பேசுறாரு, தலைமை பண்பே இல்ல.
ஒரு தேர்தல் தானே சார் அவர் சந்திச்சார் தலைவராக, 24 தேர்தல் தானே சந்திச்சாரு. அதுல தோல்வி அடைஞ்சாருன்றது உண்மை. ஆனா அடுத்து வர அப்படி பார்த்தா டாக்டர் ராமதாஸ் தலைமையில பாமக எத்தனை தடவை தோல்வி அடைஞ்சிருக்கு? 2001 2006 தவிர மற்ற தேர்தலில் பெரும்பாலும் தோல்வி இருந்தாலும் மத்திய அரசுல பங்கு பெற்றாங்க. 3-4 உறுப்பினர்கள் வந்தாங்க, அதன் மூலமா மத்திய அரசுலாம் பங்கு பெற்றாங்கன்றது வேற விஷயம். பட் அசம்பிளியை பொறுத்த மட்டும் 2 எலெக்ஷன்ல தான் வந்து கணிசமான நம்பர்ஸை பெற்றாங்க. மற்றபடி வந்து அது ஒரு தடவை திமுகவோட, ஒரு தடவை அதிமுகவோட. மற்றது 2011ல 3 இடங்கள் தான் பெற்றாங்க. 2016ல அன்புமணியை முன்னிறுத்தி ஒரு இடங்கள் கூட பெறல, ராமதாஸ் தான் பிரச்சாரமே பண்ணாரு. 2019ல தோல்வி. 2021ல 5 இடங்கள் எப்படி பெற்றீங்க? 10.5 கொடுத்ததுனால சேலத்திலையும் தருமபுரியிலையும் கொஞ்சம் அதிமுகவோட இருந்ததுனால வன்னியர்கள் கவுண்டர்கள் காம்பினேஷன்ல 5 இடங்கள் வந்தது. அதுல ஒரு இடம் வந்து மயிலத்துல தான் வந்தது. உங்க முக்கியமான கோர் ஏரியா மத்திய வட மாவட்டங்கள், அங்கேயே உங்களுக்கு போன வாட்டி வரல. நீங்க 11-12 இடங்கள்ல தோல்வி அடைஞ்சீங்க, போட்டியிட்ட இடங்கள் தோல்வி அடைஞ்சீங்க. அதனால 24 எலெக்ஷன்ஸ்ல நீங்க அன்புமணிட்ட பொறுப்பை கொடுத்தீங்கிறது உண்மைதான். ஆனால் அது ஒரு எலெக்ஷன் தான் அவர் பார்த்திருக்கார். இன்னும் பல எலெக்ஷன், ஒரு 2-3 எலெக்ஷன் பார்த்தா தான் அவருக்கு அனுபவம் வரும். நீங்க அதுக்குள்ள வந்து கட்சி தோத்துருத்துன்னா உங்க பிரச்சனை அது கிடையாது. அவர் வந்து ஒரு கூட்டணியை கட்டமைக்கும் போது அந்த கூட்டணி கட்சியோட தலைமையோட அவர் பேசும்போது இடங்கள் பெறுவது மட்டுமல்ல, தேர்தல் நடத்துவதற்கான செலவு போன்ற விஷயங்களை வந்து கூட்டணி கட்சி தலைமையிட்ட வாங்குறாங்க. அதன் மூலமாக அந்த செலவு பண்ற தேர்தல் செலவுகளை ஈடுகட்டுறாங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து அன்புமணி செய்யறாருன்னு நீங்க யோசிக்கலாம். ஒருவேளை அந்த பாயிண்ட்ல வந்து இல்ல இல்ல நம்ம தான் கூட்டணியை ஃபைனலைஸ் பண்ணணும், நம்ம தான் கூட்டணிக்கு தலைமை தாங்குற கட்சிகிட்ட தேர்தல் செலவுகள் வாங்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதனால தலைமை பதவியை நீங்க ஒண்ணு கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க அதுல தலையிட வேண்டிய அவசியம் இல்லை. அவர் கொஞ்சம் நடத்தணும். எதிர்காலம் அவர் தான். பாமக இருக்கிற நிர்வாகிகளை கேட்டீங்கன்னா என்ன சொல்றாங்க? எதிர்காலம் அன்புமணின்றாங்க. எதிர்காலம் அன்புமணின்ற போது நீங்க அவருக்கு முழு அதிகாரத்தை கொடுத்து அவர் அவர் பார்ட்டியை நடத்தட்டுமே, நீங்க வழிகாட்டுங்க அவருக்கு, அவர் தவறு செஞ்சா சுட்டி காட்டுங்க, அவரை சரியான வழியில கைடு பண்ணுங்க. அதெல்லாம் வேண்டாம்னு சொல்லவே இல்லையே. நீங்க வந்து ஒரு சில விஷயங்கள் நீங்க சொல்லும் போது அவர் ஏத்துக்கலைன்னா அதுக்காக நீங்க ஒரு ஈகோ மாதிரி பார்த்துட்டு கட்சியை பிளக்கிற அளவுக்கு நீங்க போயிட்டீங்கன்னா அது வந்து எந்த விதத்துல சரியாகும்? நீங்கள் வளர்த்த மரத்தை நீங்களே வெட்டலாமா? அதுதான் இங்க பாயிண்ட் முக்கியமா. நீங்க மரத்தை வளர்த்தீங்க, நீங்களே வெட்டலாமா? அதை வெட்டக்கூடாது ஆக்சுவலா. அதனால வந்து நீங்க அன்புமணிக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்துருக்கணும். இப்ப அன்புமணி என்ன பண்றாரு? அவரும் ஈகோ மாதிரி இதை எடுத்துட்டாரு. அவர் என்ன பண்றாரு? இதை சாக்கா வச்சுட்டு என்ன பண்றாரு? ராமதாஸ் என்ன பண்றாரு? ஒரு பொண்ணுக்கு பதவியை கொடுக்கறது, பொண்ணுக்கும் பையனுக்குமான பிரச்சனையை வளர்க்கிறார் அவர் ஆக்சுவலா. அது தப்பு. அது ஆக்சுவலா அந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜி பண்ணக்கூடாது ஆக்சுவலா. இப்போ எப்படி சந்திரசேகர் ராவ் பாரத் ராஷ்டிர சமிதியில ஹைதராபாத்ல பண்றாரு, அது மாதிரி பண்றாரு. அங்க மகளை வந்து கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க, மகனுக்காக நீக்கிட்டாரு சந்திரசேகர் ராவ். ஸோ கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இங்க மகனை நீக்கிட்டாரு, மகளுக்காக மகனை நீக்கிட்டாரு. அது தப்பு. அந்த மாதிரிலாம் ஒரு பாலிடிக்ஸ் அவர் பண்ண வேண்டிய, குடும்பத்துக்குள்ளேயே இந்த பாலிடிக்ஸை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு காலத்துல இப்ப எங்க குடும்பம் நாங்க யாரும் அரசியலுக்கு வரமாட்டோம்னு சொன்னவர் நீங்க, அப்புறம் நீங்க வந்தீங்க, நீங்க வரல, உங்க பையன் வந்தாரு, எல்லாரும் வந்தாங்க, அவங்க பையனோட ஒய்ஃப் வந்தாங்க, எல்லாம் வந்தாங்க. ஒரு கட்டத்துல எங்க பெண்கள் வந்து அரசியலே வரமாட்டேன்னாங்க. அப்புறம் சௌமியாலாம் வந்தாங்க. இப்போ நீங்க உங்க மகள் காந்திமதி அவங்கள நீங்க கொண்டுறீங்க உள்ள. நீங்க அது வந்து நீங்க கொண்டு வரும்போது அது அன்புமணிக்கு தலைமை பொறுப்பு கொடுத்த உடனே அவர் கொண்டு வந்தாருன்னா கூட ஏதாவது அதுல ஒரு அர்த்தம் இருக்கு. ஆனா நீங்க என்ன பண்றீங்க, இப்போ மகளுக்கும் மகனுக்குமான ஒரு பிரச்சனையை நீங்க உண்டாக்குறீங்க. நீங்க அது வந்து எதிர்காலத்துல ரொம்ப பிரச்சனையை உண்டாக்கும் இந்த கட்சிக்கு. அதனால இந்த மாதிரியான விஷயங்களை வந்து ராமதாஸ் அவாய்ட் பண்ணிட்டு அன்புமணி அவர்களை விட எப்படி சமாதானமாக போகுதுன்னு ரெண்டு பேரும் சிந்திக்கணும். ரெண்டு பேரும் விட்டு கொடுக்க வேண்டிய காலம் இருக்கு. இவரும் விட்டு கொடுக்கணும், அப்பா வச்சேன்னு விட்டு கொடுக்கணும். அவரும் வந்து மகனை வந்து அதிகாரம் கொடுக்கணும், மகனுக்கு அதிகாரம் கொடுக்கணும், அவரை பர்ஃபார்ம் பண்ண வைக்கணும். அது மாதிரி ரெண்டு பேருமே விட்டு கொடுத்து வேலை செஞ்சாங்கன்னா அந்த கட்சிக்கு வந்து எதிர்காலம் இருக்கு. இல்லாட்டி இந்த கட்சிக்கு எதிர்காலமே கிடையாது. அதான் உண்மை.
இதுல ரொம்ப காலமா சொல்லிட்டு இருக்கிறது பாஜகவோட இன்ஃபுளுன்ஸ் இருக்குன்றாங்க. இந்த விவகாரத்துல பாஜகவோட இன்ஃபுளுன்ஸ் எந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க? அது உண்மையா?
இல்ல, பாஜகவுடைய இன்ஃபுளுன்ஸ், பாஜக எல்லா கட்சி விஷயத்தையும் தலையிடுவாங்க சார். அது மகாராஷ்டிரால எடுத்துனாலும் சரி, அது வேற எந்த ஊர்ல உத்தரப்பிரதேசம் எடுத்துனாலும் சரி, எல்லாத்துலையும் தலையிட்டு அவங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. ஒன்றும் இல்லை, 41 பேர் வச்சு இந்த ஷிண்டே எப்படி வந்து ஒரு வந்து கவுகாத்திக்கு ஃப்ளைட்ல, தனி ஃப்ளைட்ல பறந்து போறாரு, எப்படி யார் பணம் கொடுக்குறாங்க அவங்களுக்குலாம், எப்படி பண்றாங்க, பின்னாடி பேக்கிங் பாஜக பேக்கிங் இல்லாத எப்படி அவர் கட்சியை உடச்சின்னு போனாரு, அப்புறம் பாஜகவோட சேர்ந்து முதலமைச்சர் ஆனாரு, இப்போ அவரையே கவுத்துட்டு பாஜக முதலமைச்சராக வந்துட்டாங்க. நாளைக்கு என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது. ஸோ அதனால பாயிண்ட் என்னன்னா, பாஜக பல கட்சிகளை உடைக்கிற வேலைலாம் செய்வாங்க, ஆனா அவங்கள கேட்டால் செய்ய மாட்டோம் நாங்க அப்படின்னுவாங்க. ஆனால் இன்னைக்கு நார்த் ஈஸ்ட்ல பாத்தீங்கன்னா பல கட்சிகளை உடைச்சிட்டாங்க, அந்த கட்சிகளை தான் சாப்பிட்டாங்க. அந்த நேட்டிவ் பார்ட்டி அங்க இருக்கிற அந்த மக்களுடைய பூர்வ குடிகளோட கட்சிகளெல்லாம் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் இவங்க கபலீகரம் பண்ணிட்டாங்க. அதான் உண்மை. ஸோ அதனால வந்து இந்த பாமக தகராறுல பாஜகவோட ரோல் இருக்கா இல்லைன்னா இதுவரையும் கிடையாது, இதுவரையும் கிடையாது. இப்போ அதிமுக உள்ள தலையிட்டு இருக்காங்க பாருங்க, செங்கோட்டையன் மூலமா தலையிடுறாங்க பாருங்க. அந்த இப்போ அதே மாதிரி 2017 OPS மூலமா தலையிட்டாங்க. ஸோ அது தலையிடுறதுன்றது நடக்குது, அதிமுக தலையிடுறது நடக்குது. ஆனால் பாமக தலையிட்டாங்கன்னா இதுவரையும் பாமக இதுவரையும் தலையிடலை இதுவரை. ஆனால் இனிமே தலையிடுவாங்கன்னா தலையிடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எப்பன்னா சப்போஸ் அன்புமணி வந்து பாஜகவோட கூட்டணி வச்சுக்கிற வச்சுக்கோங்க, அப்போ அவருக்கு சின்னத்தை வாங்கி கொடுக்கறது அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குல்ல, அவரை தேர்தல் கமிஷன் அங்கீகாரம் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து அவருக்கு உதவி பண்றதுக்கு பாஜக இறங்குவாங்க. யாருக்கு செல்வாக்கு இருக்குன்னு பார்ப்பாங்க, ராமதாஸுக்கு செல்வாக்கு இருக்கா, அன்புமணிக்கு இருக்கான்னு பார்ப்பாங்க. இன்னும் வந்து எக்ஸாக்டா கிரவுண்ட் லெவல் சுச்சுவேஷன் கொஞ்சம் போக போக தான் தெரியும். இப்போ இவர் கட்சியை விட்டு நீக்கிட்டார் அன்புமணியை. அன்புமணி என்ன சொல்லுவார், நான் தான் உண்மையான பாமக அப்படின்னுவாரு. அவர் என்ன சொல்லுவார், நான் தான் உண்மையான பாமகன்னுவாரு. ரெண்டு பேரும் கோர்ட்டுக்கு போவாங்க, இல்லை எலெக்ஷன் கமிஷனுக்கு போவாங்க. அது முடிவு வரதுக்கு ரொம்ப மாதங்கள் ஆகும். பை the time election வந்துடும். அப்போ ரெண்டு பேரும் தனித்தனியாக போய் கூட்டணி வச்சுப்பாங்க. தனித்தனியாக கூட்டணி வச்சுனாலும் அவங்க பாமக ஓட்டு கீழே பிரியும். பிரிஞ்சா யாருக்கு வெற்றி கிடைக்கும்? திமுகவுக்கு தான் அதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் வெற்றி கிடைக்கிறதுக்கான. ஏற்கனவே அதிமுக வந்து பலவீனமா இருக்கு, ஏற்கனவே அதிமுக பாஜக கூட்டணி பலவீனமா இருக்கு, அதிமுகவே பலவீனமா இருக்கு, பாமகவும் பலவீனமா போச்சுன்னா கட்சிகள்லாம் பிரிந்திருந்ததுன்னா பல கட்சிகள் எதிர்முனையில இருந்தால் அது திமுக அட்வான்டேஜ் தானே. ராமதாசும் தனியாக போட்டி போட்டாருன்னா அதனால வந்து பாமக வந்து இதுவரையும் பாமகவுடைய ரோல் இல்லை. ஒருவேளை இனிமேல் பாமக வருவாங்கன்னா அன்புமணிக்கு சின்னம் வாங்கி தரது அது போன்ற விஷயங்கள்ல அன்புமணி பாஜகவோட க்ளோஸா இருக்கார். பாஜக கவர்மெண்ட் அவர் அட்டாக் பண்றதே இல்லை. அவரோட முழு அட்டாக்கும் திமுக மேலதான் இருக்கு. அதனால அவருக்கு பாஜக சப்போர்ட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ராமதாஸ் வந்து முழு அளவில் திமுக அட்டாக் பண்றாருன்னா பண்ணல. ஒருவேளை அவரு திமுக அணிகளை சேருவாருன்னா திமுக அவரை சேர்த்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. நீங்க தனியா நில்லுங்கன்னு சொல்லுவாங்க, தவிர சேர்த்துப்பாங்கன்றது எனக்கு சந்தேகம். ஆனால் அவர் என்ன பண்றாரு, திருமாவளவன் வந்து ஒரு குட் புக்ஸ்ல வச்சுக்கிறார். அவரை பத்தி நல்ல விதமா சொல்றார். திருமாவளவன் வந்து தமிழ்நாட்டுக்கு தேவையான தலைவர், அவர் வந்து ஒரு அற்புதமான தலைவர்னு ஏதோ ஒரு சமீபத்தில் கூட ஏதோ சொல்லியிருக்கார். திருமாவளவனை பாராட்டிலாம் சொல்லியிருக்கார். அப்ப என்ன அர்த்தம், திமுக கூட்டணியில் அவர் வந்தார்னா திருமாவளவன் அப்ஜெக்ட் பண்ணக்கூடாதுன்றதுக்காக சில விஷயங்களை போய் தயார் பண்றார் டாக்டர் ராமதாஸ். ஆனால் டாக்டர் ராமதாஸை வந்து திமுக கூட்டணி ஏற்றுக்கொள்ளுவார்னா அது சந்தேகம் இருக்கு அதுல. ஏன்னா பாமக இல்லாதையே கடந்த 3 தேர்தல்களா வந்து திமுக வெற்றி பெற்று வந்திருக்காங்க. பாமகவை சேர்த்துனீங்கன்னா சில டிஸ்அட்வான்டேஜ்லாம் அதுல இருக்கு. மற்ற கம்யூனிட்டி ஓட்டு கிடைக்காது, தலித் ஓட்டு கிடைக்காது. அதனால பாமகவை வந்து ஸ்டாலின் சேர்த்துப்பாரா, ராமதாஸ் பாமகவை ஸ்டாலின் சேர்த்துப்பாரா சந்தேகம். நீங்க தனியா வேணா போட்டி போடுங்கன்னு சொல்லுவாரே தவிர சேர்த்துப்பாரான்னு சொல்ல முடியாது. அதனால அன்புமணி பாமக பாஜகவோட க்ளோஸா இருக்காங்க. அவங்க வந்து திமுகவை தான் கடுமையாக அட்டாக் பண்றாங்க.
இப்ப ஒருவேளை பாமகவே பிளவுபட்டது அப்படின்னா, கட்சி ஒருவேளை அன்புமணி அவர்கள்ட்ட போயிடுச்சு அப்படின்னா ராகுல் அன்புமணியா ஜெயிக்க முடியுமா? செல்வாக்கு, அதாவது தொண்டர்களுடைய செல்வாக்கு இருக்கு. இன்னொன்னு வன்னியர் சங்கம் ராமதாஸ் அவர்களுடைய கண்ட்ரோல்லாம் இருக்கு. கட்சியையே கைப்பற்றி விட்டாலும் ராமதாஸ் அவர்களால் அதே ஃபைட் கொடுக்க முடியுமா அன்புமணி அவர்களால்?
இல்ல, நீங்க சொல்ற மாதிரி அந்த வன்னியர் சங்கம் என்ற அமைப்பு வந்து ராமதாஸ் கையில இருந்தா கூட அவங்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட வயசானவங்க சார். எல்லாருமே ரொம்ப ஏஜ்டா இருக்கிறவங்க. ஊருக்கு 2 பேர் இருப்பாங்க, நான் இல்லைன்னு சொல்ல வரல. வன்னியர் சங்கம் தான் வந்து இதோட தாய் அமைப்பு, பாமகவோட தாய் அமைப்பு வன்னியர் சங்கம் தான். ஆனால் இன்னைக்கு இருக்கிற பாமகல இருக்கிற இளைஞர்கள், 40 வயசு கீழே இருக்கிற, 45 வயசு கீழே இருக்கிற இளைஞர்கள் பெரும்பாலும் அன்புமணியை ஆதரிக்கிறாங்க. அதுக்கு ரொம்ப ஒரு பெரிய காரணம் எதுவுமே கிடையாது. ராமதாஸ் அவர்களுக்கு 86 வயசாச்சு. அதுக்கப்புறம் எதிர்காலம் வந்து அன்புமணி தான். அவருக்கு இன்னும் வயசு இருக்கு, அவர் பாலிடிக்ஸ் பண்ண முடியும். அதனால அவரை அனுசரித்து பண்றது பெட்டர்னு நினைக்கிறாங்க. மற்றபடி வேற எந்த சிறப்பான காரணம் எதுவும் சொல்ல முடியாது. ஸோ எதிர்காலம், கட்சியின் எதிர்காலம் டாக்டர் அன்புமணி நினைக்கிறாங்க. வன்னியர் சங்கம் வந்து டாக்டர் ராமதாஸுக்கு ஆதரவு தெரிவிச்சா கூட அந்த சங்கத்திலேருந்து பாதி பேர் இங்க இருக்காங்க. 5 எம்எல்ஏக்கள் 3 எம்எல்ஏக்கள் வந்து அன்புமணி சைடில் தானே இருக்காங்க, 2 பேர் தானே அவர் சைடு இருக்காங்க. ஸோ அதனால வந்து அந்த வன்னியர் சங்கம் வந்து ராமதாஸ் பக்கம் இருந்தா கூட பாமகவுடைய நிர்வாகிகள் பெரும்பாலும் இங்க இருக்கிறதுனால கிட்டத்தட்ட கட்சியை வந்து நான் தான் கட்சின்னு இவர் சொல்றது வந்து ஒரு லாங் ரன்ல இந்த பிளவு பர்மனண்டா எப்படியே நீடிக்குமானால் இறுதி முடிவு வந்து அன்புமணிக்கு ஃபேவரபுளாக வரதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. ஆக்சுவலா
ராமதாஸ் அவர்கள் இன்னைக்கு பேசுறப்ப இன்னொரு சொல்றாரு, அன்புமணி வேண்டுமானால் தனி கட்சி தொடங்கிக் கொள்ளலாம் அப்படின்றாரு. அவரு நான் இந்த பாட்டாளி மக்கள் கட்சியை ஆரம்பித்தேன் அப்படின்ற உரிமையோட சொல்றாரு. ஆனா அன்புமணி அவர்கள் உரிமை கோர்றாரு. அன்புமணி தனி கட்சி ஆரம்பிப்பது நல்லதுன்னு நினைக்கிறீங்களா? ஒருவேளை அவர் பாமகவை கைப்பற்றி அவர் வழிநடத்தி சென்றால் மக்களுடைய பார்வையில அது அழகா இருக்குமா?
இல்ல, அவர் தனி கட்சி ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. வேணா பாமக அன்புமணின்னு வேணா போட்டுக்கலாமே தவிர, ராமதாஸ் வந்து நிறுவனர். அவர் பல்லாயிரக்கணக்கான கிராமங்களுக்கு சென்று அவர் அந்த கட்சியை வளர்த்தாருன்றதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆனால் ஒரு காலம் தான் சார். ஒரு காலத்துக்கு அப்புறம் நீங்க கட்சியை இன்னொருத்தர் ஹேண்ட் ஓவர் பண்ணணும். கலைஞருக்கு அப்புறம் ஸ்டாலின் வந்தாரு. குடும்ப அரசியல்ன்றது பொதுவாக அரசியலில் ஏற்றுக்கொள்ளப்படாத விமர்சனத்துக்கு உட்பட்ட ஒரு விஷயமா இருந்தா கூட, குடும்ப அரசியல் வாரிசு அரசியல்லாம் இருந்தா கூட வேற வழி இல்லை. அந்த கட்சி தலைவர்களுக்கு நம்பிக்கையான ஒரு அடுத்த கட்ட தலைவரை உருவாக்குறதுக்கு அவங்க குடும்பத்திலேருந்து ஒருத்தர் வராங்க. குடும்ப அரசியல் வந்து சக்சஸ்ஃபுல்லா இருக்கிற கட்சிகளும் தமிழ் நாட்டில் இருக்கு. குடும்ப அரசியலால ஃபெயிலான கட்சிகளும் நாட்டில் இருக்கு. இப்போ தெலுங்கானா பாரத் ராஷ்டிர சமிதி அதுக்கு உதாரணம் வச்சுக்கலாமே. ஸோ அந்த மாதிரி பல கட்சிகள் இருக்கு. அப்போ குடும்பத்தினால இந்த கட்சி அழியணுமா? குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை காரணமாக பாமக வந்து பின்னடைவை சந்திக்கணுமா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அப்போ உண்மையான பாமக நான் தான், பாமகன்றது அவர் இல்லைங்க, அவர் நிறுவனர் தான், அவர் ஆரம்பிச்சார், எல்லாம் பண்ணாரு, அவருக்குரிய மரியாதையெல்லாம் நாங்கள் கொடுக்குறோம், எல்லாம் பண்றோம். ஆனா இன்னைக்கு பாமகவை என் தலைமையில தான் பாமக இருக்கு, பாமக நான் தான் நடத்துறேன் அப்படின்னு அன்புமணி கிளைம் பண்ணுவார். வேணா வந்து இது கோர்ட்டுக்கு போச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, தேர்தல் கமிஷன் போனா என்ன பண்ணுவாங்க, பாமக அன்புமணி, பாமக டாக்டர் ராமதாஸ் அப்படின்னு வச்சுக்கோங்கன்னு வேணா சொல்லுவாங்களே தவிர, மற்றபடி வேற எந்த பெருசா புது கட்சி ஆரம்பிக்கிறது, அன்புமணி வந்து தான் புது கட்சி ஆரம்பிக்கிற ஒரு எண்ணத்திலே இருக்க மாட்டார். பாமகன்ற பேர் எப்படியாவது அவருடைய கட்சியில் இருக்கும். அந்த பாமக நான் தான் சொல்ற அளவுக்கு ஒரு பேரை அவர் வந்து கண்டிப்பா அவர் மெயின்டைன் பண்ணுவார்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த பாமகன்ற பேரை விட்டு கொடுக்குற மாதிரியான எந்த விஷயங்களும் அவர் பண்ண மாட்டார் அன்புமணி என்பது என்னுடைய கருத்து.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டு நன்றி சார்.
Thank you.